இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்துல ஸ்ரீ கிருஷ்ணா நிதி நாடும் நடுநிலை பள்ளியோட தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நடக்க போகுது. ஃபங்க்ஷன்ல நம்ம குட்டீஸோட கலை நிகழ்ச்சிகளை பார்க்க போறோம். நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம்.
என் அருமை பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வருக வருக என்று பாராட்டுதலுடன் கூடிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு விழானாலே ஒரு ஒரு சிறப்பு விருந்தினர் கட்டாயமா அவங்கள கூப்பிட்டு நம்மளுடைய அருமை பெருமைகளை உணர்த்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அதனால நம்மளுடைய பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு சென்னையிலிருந்து ஜீவிதம் அறக்கட்டளையினுடைய அறங்காவலர் திருமதி டாக்டர் மேரி மெட்டில்டா மேடம் அவர்கள் நம் பிள்ளைக்கு நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மனமார்ந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கோணியில காலில் உள்ள போட்டு குதி. நம் பள்ளியின் தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விழா என்னுடைய சிறப்பு முப்பெரும் விழா. முப்பெரும் விழாவினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, நம் பள்ளியினுடைய ஆண்டு விழா சில விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தணும். நிறைய பிள்ளைங்க விளையாட்டுல ஆர்வமா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தலாம், எஸ்பெஷலி குட்டி பசங்க. ஏன்னா நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட சொல்லும் போது வந்தோடனே ஃபோன் எடுத்துக்கிறான் மேடம். நான் போகும்போது மேடம் பார்க்கறதுக்கு போகும்போது உடனே எனக்கு அப்படி போய் ஒன் செகண்ட் கூட ஆகாது. செல்வதாஸ் ஐயா அவர்கள், இருதய செல்வதாஸ் ஐயா அவர்கள் நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று மனமார்ந்து வரவேற்கின்றேன்.
கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெருந்தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
உலகம் செழிக்க வா வா, உழவர் மகிழ வா வா.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா.
ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டி கட்டிக்கலாமா? உங்களுக்கு சொல்லி அழிப்பேன், காளையை போல் துள்ளி குதிப்பேன்.
உன்னை கூட்டிச் செல்ல துடிக்கின்றதா? இறைவனே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்ற.
நாங்களும் சாதிப்போம்ல, நாங்களும் சாதிப்போம்ல, நாங்களும் சாதிப்போம்ல.
ஸ்ரீ கிருஷ்ணா நிதி நாடு நடுநிலை பள்ளி ஆண்டு விழான்ட்டு எங்களை அழைச்சாங்க. முப்பெரும் விழா நடத்தி கொடுத்தாங்க. இந்த விழாவில் வந்து பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வானத்தில் இருக்கிற தேவதைக்கு போலவும் பட்டாம்பூச்சி போலவும் குழந்தைகள் கேட்டால் கடவுளே இறங்குவார். மழை வராமல் இருக்குமா? கண்டிப்பாக இன்றைக்கி மழை வரும். எங்களை மறந்து எங்களுடைய குழந்தை பருவத்துக்கே நாங்கள் போயிட்டோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு நிகழ்வுலையும் எனக்கு ஒரு தோய்வு ஏற்படும். ஆனால் இந்த குழந்தைங்க விஷயன்ற வரும்போது வந்து தொய்வே இல்லாமல் இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் கூட நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறேன்னா இந்த பிள்ளைங்க விளையாடினது, பேசுனது, அவங்க நடிச்சது. ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தை வந்து அம்மா எப்படி பேசுவாங்க, நல்லா வாயாடி அம்மா மாதிரி ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த நிகழ்வு, நல்லா இருந்தது. இந்த ஆண்டு விழா இந்த இந்த ஆண்டுடைய சிறப்பான ஆண்டு விழாவாக எனக்கு தோணுது. நாங்கள் நிறைய ஆண்டு விழாக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது எங்களுக்கு.
இந்த நிகழ்வு வந்து விழா நடத்த
என் பள்ளியின் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு விழா முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்து இவ்வாண்டு விழாவினை சிறப்பாக நடத்தி தந்த ஜீவிதம் அறக்கட்டளையின் அறங்காவலர் திருமதி மேரி மெட்டில்டா மேடம் அவர்களுக்கும் இருதய செல்வதாஸ் ஐயா அவர்களுக்கும் என் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் என்றும் மறவா நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.